வணக்கம் நண்பர்களே, இனிய காலை வணக்கம். அங்கே குற்றாலத்தில் கிளைமேட் ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த காற்றோட இனிமை வந்து பொதிகை மலைக்கு உரியது நல்லது. இன்றைய இறை குடலில் கலந்து கொள்ள வருபவரை வரவேற்கிறேன். இறை குடல்ல ஒன்று குடல்ல நம்ம வரும்போது நமக்குள்ள இருக்கிற அந்த இறைத்தன்மையை தான் நம்ம மேம்படுத்திக்கிறோம். நமக்குள்ள இருக்க ஆற்றல் தனிப்பட்டது, அதே நேரத்தில் முழுமையானது. நம்மளுடைய தனித்தன்மையை நம்ம பாதுகாக்கணும். எல்லாத்துக்கும் அடிப்படை என்னன்னா விழிப்புணர்வு தான். நம்ம கவனிக்கிறது, நம்மளுடைய தனித்தன்மையை நம்ம கவனிக்கணும். அதே நேரத்தில் அந்த முழுமையோட இணைஞ்சு முழுமைட்டிருந்து பாதுகாப்பையும் வழிகாட்டுதலையும் பெறணும். இதற்கு நம்ம செய்ய வேண்டியது ஒன்றும் கிடையாது, கவனிக்கிறது. நம்ம சமூக மனத்திலிருந்து அதனுடைய சச்சரவுகளிலிருந்து நம்ம ஒதுங்கி கவனிக்கிறது. அது புலம்பிக்கிட்டு தான் இருக்கும். முக்கியத்துவம் கொடுக்காதீங்க, முழுமையாக புறக்கணிச்சிடலாம். ஆனால் எல்லா செயலும் இறை செயல் அப்படிங்கிற வார்த்தை வந்து மிகவும் உண்மையானது. நமக்குள்ள இருக்க அந்த இரையாற்றல் தான் எல்லாத்தையும் செய்கிறது. அதனால நம்ம வந்து மனதை புறக்கணிக்கிறதுனால நமக்கு ஏதாவது இழப்பு ஏற்படுமோ, நம்ம அறிவை புறக்கணிக்கிறதுனால எதையும் பாதிப்பு வருதா அப்படின்னு நினைக்க வேணாம். நம்மளுடைய படிப்பறிவுங்கிறது வந்து நான் சொல்றது, அதாவது நிகழ்காலத்தில் இல்லாமல் கடந்த காலத்தில் உழந்துக்கிட்டு இருக்கிறது, இல்லாட்டி எதிர்கால கற்பனையில் இருக்கிறது, இதைத்தான் நம்ம படிப்பறிவுன்னு சொல்கிறோம். இது ரெண்டும் இல்லாமல் நிகழ்காலத்தில் நம்ம முடிவெடுக்கிறது, சிந்திக்கிறது, இதுதான் சரியானது. இதில் நம்ம கவனம் செலுத்தணும். அதை நம்ம கவனம் செலுத்துறதுக்கு என்ன பண்ணணும்னா, வந்து சில விஷயங்களை புறக்கணிக்கிறது தப்பு கிடையாது. அந்த மனம் திரும்ப திரும்ப ரெக்கார்டிங் மாதிரி வந்து நம்மளுக்குள்ள ஒழிச்சிட்டு இருக்கோம். அதுக்கு காரணம் நம்மளோட நீண்டகால பழக்கங்கள். அதுவும் இப்போதைய காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த 5G technology, AI டெக்னாலஜின்னு சொல்லிட்டு நிறையா வந்துருச்சு. இது என்னமோ வந்து ஒரு பெரிய மாயையை உருவாகிறது. நம்மளை விட சிறப்பானது, நமக்குள்ள இருக்க இரையாற்றலை விட சிறப்பானது ஏதோ ஒன்று டெக்னாலஜியில் நம்ம கையில் விரல் இருக்குது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். உண்மையில் அது எந்ததுக்கும் பயன்படாத ஒரு வீணான பொருள் அப்படிங்கிறத, வீணான இது அப்படிங்கிறத நம்ம உணர்றதுக்கான காலம் வந்துடும். நம்ம எல்லாருடைய அடிப்படை சிந்தனைகளையும் புரிதலையும் கெடுக்கிறதுக்காக இந்த சீனாக்காரர்கள் சில பேர் உருவாக்குற விஷயம் தான் இந்த இப்போ இருக்கிற மாடர்ன் டெக்னாலஜி. அவங்க கையில் தான் இருக்குது. சரி, இதை பற்றி நம்ம ரொம்ப அதிகமாக பேச தேவையில்லை. நம்ம புரிஞ்சிக்கிற வேண்டியது என்னென்னா, நம்ம நம்மளுடைய நிலையில் இருக்கணும், தன்னிலையில் இருக்கணும், நம்ம மையத்தில் இருக்கணும். இதுக்கு நம்ம இடையூறாக இருக்கிற விஷயங்களை கொஞ்சம் விழிப்போட கையாளணும், தேவைக்கு மட்டும் கையாளணும். இப்போ நம்மளுடைய குழுவிலேயே கூட நீங்கள் சிந்திக்கிறத எழுதுங்க, நீங்கள் பேசுகிறது உங்களுடைய சொந்த சிந்தனையாக இருக்கட்டும், அனுபவமாக இருக்கட்டும், சொந்த அனுபவமாக இருக்கட்டும். நான் சொந்த அனுபவங்கிறது வந்து உங்களுடைய மையத்திலிருந்து நீங்கள் பெற்ற அனுபவங்கள், இதெல்லாம் வந்து நீங்கள் பகிர்ந்துக்குங்க. அது நிச்சயமாக உங்களுக்கும் சரி மற்றவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். கட் அண்ட் பேஸ்ட் பண்ணி போடுறதுனாலையோ, அது அப்படியே வந்து இருக்கிற செரிமானமாகாத விஷயங்களை இங்கே கொண்டு வந்து வைக்கிறதுனாலையோ உங்களுக்கும் கெடுதி, மற்றவங்களுக்கும் கெடுதி. அதனால் நம்மளுடைய குழுவினர்களோட நேரத்துக்கு மரியாதை கொடுப்போம். ஆமாம், நேரத்துக்கு மரியாதை கொடுப்போம், நமக்கு தேவையான விஷயங்களை பேசுவோம். நல்லது நண்பர்களே, இன்றைய இரையாற்றல் பகுதியில் முழுமையாக கலந்துக்குங்க, நன்மைகள் பெறுங்க. மற்ற நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் இந்த புரிதலை மேம்படுத்துங்க. நன்றி, நன்றி, வணக்கம்.